அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கிடைக்குதே அவங்களுக்கு எல்லாம் இந்த ஆசீர்வாதம் எல்லாம் வருது என் கண்ணு இந்த சந்தோஷத்தை பார்க்காதா கர்த்தர் இந்த சந்தோஷத்திற்கு என்ன விலக்கி வச்சுட்டாரா என் கண்ணு துக்கத்தை மட்டும் தான் பாக்குமா ஒற்றுமையை பார்க்காதா என் பிள்ளைகளுடைய பிரிவினையை பாருங்க என் குடும்பத்தினுடைய பிரிவினையை பாருங்க ஆனால் கர்த்தர் ஆண்டவர் இன்றைக்கு இந்த ஒன்றாம் தேதி வாக்கு கொடுக்கிறார் இல்லை மகளே இல்லை மகனே உன் கண்கள் அதிசயப்பட்டு பூரிக்கும் கர்த்தர் உன் கண்ணால பார்க்க வைப்பார் அந்த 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 அதிசயத்தை உன் கண்ணே பார்க்கும் ஓ கர்த்தர் செய்ய போகிற மகத்துவத்தை உன் கண்கள் காணும் ஹalleluya அன்னிய கண்கள் அல்ல உன் கண்கள் உன் கண்கள் உங்க கண்ண அப்படியே பிரமிக்கும் உங்க கண் ஆச்சரியப்படும் hallelujah hallelujah நம்புறவங்க கையை மேலே உயர்த்தி சத்தமாய் சொல்லுவோம் ஆண்டவரே நான் நம்புறேன்னு சொல்லுகேன் சொல்லுங்க காண அற்புதத்தை செய்கிறவர் அவர்தானே நன்றி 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 சொல்லிட்டே இருங்க இருதயத்தின் ஆழத்திலிருந்து தகப்பனே இந்த வார்த்தையை நான் நம்புறேன் இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன் இந்த வார்த்தை என்னுடையது கண்கள் காண அற்புதங்கள் கூடும் என் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றிடக்கூடும் கண்கள் காண அற்புதங்கள் செய்திடக்கூடும் என் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றிடக்கூடும் என் தேவனால் கூடாததொன்றும் கரங்களை மேல உயர்த்தி பாடிக்கொண்டே தேவனா கூடாதரும் உடைந்து போன என்னை உருவாக்கிட கூடும் தள்ள பாட்ட என்னை தலைவனாக்கிடக்கூடும் உடைந்து போன என்னை உருவாக்கிட கூடும் தள்ளப்பட்ட என்னை தலைவனாகிடக்கூடும் தேவனால் கூடாததொன்றும் கூடாததொன்றும் முழு பலத்தோடு சொல்லுங்க தேவனா தேவனால் கூடாதேவன கூடாத ஒரு விஷயம் கூட சொல்லுவோம் கண்களுக்கான கண்கள் காண அற்புதங்கள் செய்திடக்கூடும் என் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றிட கண்கள் காண செய்திடக்கூடும் என் வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றிடக்கூடும் என் தேவனாக இல்ல தேதி உன் பிள்ளைகளுக்கு நிற்கிறேன் உன் கண்கள் அதை காணும் இந்த வாக்கு வாக்குத்திற்கு நாங்கள் தகுதி உள்ளவர்கள் அல்ல எங்களுக்கு தெரியும் ஆனா உங்க வாக்கு அப்படியே வாக்குத்தப்படியே விசுவாசிக்கிறேன் என் பையனை பாப்பேனா நான் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைச்சேன் ஆனா நான் ஒன்ன மட்டும் இல்லை உன் கர்ப்ப பிறப்புகளையும் பார்க்கறதுக்கு ஆண்டவர் எனக்கு உதவி செஞ்சுட்டாரு நான் நினைக்கவே இல்லைப்பா நான் ஒன்ன பார்ப்பேன்னு நான் நினைக்கவே இல்லைப்பா ஆனா உன் பிள்ளைகளையும் பார்க்குற அளவுக்கு கத்தர நான் ராஜா இந்த ஜபத்துல எத்தனை பேர் கலந்துக்கிறாங்களோ இந்த ஜபத்துல எந்த ஊர்ல இருந்து எத்தனை பேர் கேட்கிறாங்களோ அவங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த தத்த வசனத்தை ஊழிய காரணப்பா சொல்றப்பா அவங்க நிறைய பேருடைய இப்படிதான் இருக்குப்பா இன்னைக்கு நான் பாப்பேன் வாய்ப்பு இல்ல என் கண்ணதை பார்க்காது அதுக்குள்ள நான் செத்து போயிருவேணும் அதுக்குள்ள நான் முடிஞ்சு போயிருவேணும் அதுக்குள்ள நான் இறந்துருவேணும் எத்தனை வருஷமா எதிர்பார்க்கிறேன் ஆனா ஆண்டவரே இன்னைக்கு சொன்ன வாக்குத்தத்தை உண்மைன்னு விசுவாசிச்சு இப்போ அவங்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்படி நினைக்கிற ஒவ்வொரு தகப்பனாரும் அப்படி நினைக்கிற ஒவ்வொரு தாயாரும் அப்படி நினைக்கிற ஒவ்வொரு பிரதரும் சிஸ்டரும் அவர்கள் நினைப்பதற்கும் வேண்டி கொள்வதற்கும் அதிகமாய் எப்படி யாக்கோபு பார்த்தாரோ அதே போல அவருடைய கண்கள் பார்க்க போகிறதற்காய் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம்ப்பா அண்டே இந்த ஜபத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் அப்படி சொல்லணும் ஒரு நாள் எழுமின்னு இதே கண்ணு பார்க்கணும்னு நினைக்கல ஆனா கத்தர் ரொம்ப பெருசா பாக்க வச்சுட்டாரு நன்றியப்பா நன்றியப்பா எஸ் தேவன் கொடுத்த ஆயிரக்கணக்கானது பெண்டிங்ல இருக்குதுப்பா நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைய இன்னும் எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆரம்பமே ஆகலப்பா ஆனா இன்னைக்கு காலையில எங்க பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் வாக்கு கொடுத்தீரு நான் கொடுத்த வாக்குத்தத்தை பார்க்காம நான் உன்னை எடுத்துக்க மாட்டேன்னு சொன்னீங்கல்ல அப்பா ராஜாவே இப்பொழுது உன்னுடைய பிள்ளைகளுக்காய் நான் ஊழியக்காரனாய் நான் திறப்பில நிற்கிறேன் அவர்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் ஆண்டவரை நிறைவேறுகிறதை அன்னைய கண்கள் அல்ல அன்னைய கண்கள் அல்ல இந்த ஜெபத்துல கலந்து கொண்ட ஒவ்வொருத்தருடைய கண்களும் அதை காணட்டும் நன்றியப்பா எங்க சத்ருவனை பகைக்க வேண்டாம் என் சத்ருவனிய ஒடுக்க வேணாம் அவங்கள நிர்மூலமாக்க வேணாம் ஆனா ஒன்று ஜபிக்கிறோம் எங்க கூட கர்த்தர் இருக்கிறார் என்கிறத அவங்க பார்க்கும்படி அவர்களுக்கு எங்கள் சத்ருக்களுக்கு நேரிடுகிறதை எங்கள் கண்கள் காணணும் இந்த மாதம் நாங்க பெரிய தேவையோட இருக்கிறோம் ஆண்டு இது எங்க தேவைன்னு சொல்றதை விடாது உங்க தேவை ராஜா உங்களுக்காக ஒரு மகா பெரிய தேவாலயத்தை கட்டி எழுப்புறதற்கு நாங்க ரொம்ப ஆயத்தமா இருக்கிறோம் ஆனா நீங்க இன்னைக்கு ஒன்னாம் தேதி சொன்ன வாக்கு நாங்க நம்புறோம் அன்னிய கண்ண அல்ல உன் கண்ணத பார்க்கும் உன் கண்ணத பார்க்கும் எங்க கையில ஒன்னும் இல்லாண்டவரு எங்க தேவை ரொம்ப பெருசுப்பா ராஜா இந்த மாதம் அதற்கான தேவைகள் உங்க நாமத்தினால சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே சந்திக்கப்படட்டும்பா சந்திக்கப்படட்டும் பா வானத்தின் பலகணிகளை திறந்து கர்த்தர் இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் ஆசிர்வதிக்கிற தெய்வம் எங்களுக்கு அந்த நன்மையை வர்ஷிக்க பண்ணுமப்பா எங்களுக்கு வர்ஷிக்க ஆண்டவரே இதற்காக இந்த மகா பெரிய தரிசனத்துல கைகோர்த்து நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா அவர்களை செழிப்புக்குள்ள நடத்துங்க ஆண்டு அவருடைய பொருத்தனைகளை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் பலன் தருகிறதற்காக நன்றி ஆண்டு இந்த மாதம் எங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணினார் என்று நாங்கள் சாட்சி சொல்லணும் இந்த மாதம் எங்க பிள்ளைகள் குடிக்கிற தண்ணீர் சுவாசிக்கிற காற்று ஆண்டவரே அவர்கள் பண்ணுகிற பிரயாணம் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்து பாதுகாப்பதாக உலகத்தில் இருக்கிற எந்த நோய் தொற்றுகளும் எங்கள் பிள்ளைகள் ஒருத்தரை கூட தொடாதபடி குடும்பத்தை தொடாதபடி இயேசுவின் ரத்தத்தை ஒவ்வொருவர் மேலும் தெளிக்கிறோம் அவருடைய வீட்டினுடைய நிலை கால்களில் தெளிக்கிறோம் அவர்கள் பயன்படுத்துகிற வாகனத்தின் மேலே இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன் சுற்றி ஒரு சுடரொளி பட்டயத்தை கொண்டு கர்த்தர் என்னுடைய பிள்ளைகள் எல்லாரையும் பாதுகாப்பீராக ராஜா உங்க கிருப தாங்கட்டும் உங்க மகிமைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் ஜபம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே என் ஆத்துமாவே கத்தரை ஸ்தோத்திரி என் முழுமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்துமாவே கத்தரை ஸ்தோத்திரி கத்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியானுடைய அநியோனி ஐக்கியம் நம்மனிரோடும் இன்றும் என்றும் சதா காலம் கூட இருப்பதாக ஆமேன் ஹலே லூயா ஹலே லூயா காட் பிளஸ் யூ ஆண்டு உங்களை ஆசீர்வதிப்பார் உங்களுக்காக நாங்கள் ஜபிக்கிறோம் தொடர்ந்து ஜபித்துக் கொள்ளுங்கள் ஆண்டவர் உங்களை நடத்துவார் தேங்க்யூ